பாருங்க சிங்கம், இப்போ வந்து நம்ம தாத்தா வந்து ஒரு முருகன் பாட்டு படிக்க போறாரு. அதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. சும்மா அருமையா இருக்குமாமா. என்ன பாடிக்கலாமா?
படிக்கலாம்.
ஆ அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஏழு மலையானுக்கு, எங்கள் குருவாருக்கு சரணா சரணா சரண ஜெபமே சாமி லத்த ஒச்சேமையா பள்ளி மலை கோயிலுக்கு நடசிக்கிடே ஒச்சேமையா ஓ வீரசினி சாமி ஓ முத்தாலம்மா ஓ காளியம்மா மம்மை நீரு காப்பாத்தல నడిచి వచ్చే వచ్చామయ్యా சாமி சாமி கரோ கரோ சரணம் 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 சாமி சரணம் ஜெபம் சரணம் మమ్మ నీరు కాపాతల్ల సెర్రిలత్తా నిండావల సెర్రిలత్తా నిండావల శమాంగల బతుకవల ఓ గురుస్వామి ఓ నమస్వామి ఓ గ్రామస్వామి ఓ గుడిస్వామి ఓ వీర చిన్న స్వామి నడిచేనా పోయమ్మయ్య వీరస్వామి మమ్మ నీరు కాపాతల స్వామి స్వామి అరోహర అరోహర అరోహర.
அருமைகரா அரோகரா. தாத்தா பாட்டு எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ தாத்தா பாட்டு பாடியிருக்காரு. இதை நம்ம இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிட்டுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாப் ஃபைவ் கண்டென்ட் போட்டுருக்கோம் நம்ம சேனலில். அடுத்து எதை டாப் ஃபைவ் போடலாம்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் தான் அடுத்தடுத்த வீடியோ பார்க்க முடியும். வரட்டா? இன்னொரு பாட்டா தாத்தா? தாத்தா வந்து இன்னொரு பாட்டு பாடுறாராமா, அதையும் கேட்போம்.
துளசிமணி துளசிமணி மாலை போட்டு இருமுடியை தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு செல்லக்கண்ணு அங்கே சாத்தாவின் அருள் கிடைக்கும் செல்கிறது.
செல்ல கண்ணு
காத்து நூறு ஆக்கும் போது அது சிக்கிடி சம்பா நாத்து நட்டு அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு அங்கே ஆறு நூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. துளசி மணி மாலை போட்டு இருமுடியை தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு செல்லக்கண்ணு அங்கே சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் செல்லக்கண்ணு. அரோகரா சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
அரோகரா சரணமையப்பா. தாத்தா பாட்டு அருமையா இருக்கு. அடுத்தடுத்து எங்க சேனல்ல வீடியோ பார்க்கலாம். டாப் ஃபைவ் கண்டென்ட் மட்டும் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதானே, முடிச்சுக்கலாம்ல?
இன்னொரு ஒரு படி ஆ
இன்னொரு பாட்டா? அட நொறுக்கி விட்டுருவான். ஆ தாத்தா வந்து இன்னொரு பாட்டு படிக்கிறாரு.
சரண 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 சாமி சரண ஜெப்பமி சரண ஜாமி மம்மு நீரு காப்பாத்தல சபரி கிரி குண்டலுக்கு நாம மல ஒச்சமையா சாமி ஏ ஐயப்ப சாமி ஏ மாமத சாமி ஏ மாதா சாமி ஏ மஞ்ச மாதா ஏ சாமி சரண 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 ஜப்பம் சரண சாமி சபரி கிரி குண்டலுக்கு నడిచి నామ వచ్చేమయ్యా మమ్మ నీరు కాపాతల ఓ శరణం స్వామి ఎరి మేలి వచ్చేమయ్యా బెట్టదుల్లి ఆడేమయ్యా ఎరి మేలి వచ్చేమయ్యా బెట్టదుల్లి ఆడమ్మ బెట్టదుల్లి నాడిగిట్టి నరసింహ వచ్చే స్వామి శరణం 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 స్వామి శరణం జపం శరణం స్వామి சாமியே சரணமையப்பா சாமியே சரணமையப்பா சாமியே சரணமையப்பா.
ஆஹா தாத்தா டான்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சா. சாமியே அரோகரா.
அது முருகன் சாமி, இது ஐயப்ப சாமி.
ரைட்டு, கரெக்டா சொன்னீங்க. அது முருகன் சாமி, இது ஐயப்ப சாமி. விடுதாத்தா, ரெண்டும் ஒண்ணு தானே தாத்தா.
ஆ பாய் பாய். அடுத்த ஒரு
వాన గొచ్చి ఉర్రవల్ల సెర్రిల్ల తనుండవల.
இன்னும் முடியலையா? ஆ ரைட்டு.
వాన వచ్చి వాన వచ్చి గుర్రవల్ల సెర్రిల్ల తనుండవల సెర్రిల్ల తనుండవల శ్యామంగళ బతుకవల.
ஆ ஆஹா
సెర్రిల్ల తనుండవల శ్యామంగళ బ ఓ అయ్యప్ప స్వామి, ఓ మారియమ్మ స్వామి, ఓ కాళీయమ్మ స్వామి, మమ్మ నీరు కాపాతల కాలు కయ్యి సోంగుడు స్వామి స్వామి శరణమే స్వామి శరణమే స్వామి.
வச்சுக்கலாமா?
ஆ.
ஆ, வெற்றிகரமா முடிச்சுடலாமா?
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா, குறுக்கொண்ட குடிகளுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அடுத்த வீடியோ வீடியோ சேர்த்துக்கலாம். அரோகரா. ஆ சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
ஆ
ஆம், அதாவது டாப் ஃபைவ் இடங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். அடுத்து எந்த இடத்த பற்றி சொல்லலாம், எந்த ஊரை பற்றி சொல்லலாம், எந்த பொருளை பற்றி சொல்லலான்ட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் தான் டாப் ஃபைவ் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்பலாமா?
Okay, bye bye, tata.
பாய் பாய் பாய்.